Welcome back to my channel Magical Crime Story. நாம் தற்போது கேட்கவிருக்கும் பகுதி ஒரு விறுவிறுப்பான கதைக்களம், உங்களின் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு தொகுப்பு. கடைசி கட்டளை, அத்தியாயம் 4. தன்னை கொல்ல ஒரு சதி கொஞ்சம் கொஞ்சமாய் அரும்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம் தெரியாமல் ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கர் பைப்பை பிடித்து கொண்டு இராணுவ அதிகாரிகளுக்கு மத்தியில் மெலிதான ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தார். 50 வயது மிக்க கிட்டத்தில் இருந்தார். செம உயரம், செம்பொன் பச்சை கண்கள், செம்பட்டை முடி கிராஃப். சீட்டா பச்சை யூனிஃபார்மின் தோள்பட்டையில் உலோகத்தாலான நட்சத்திரங்கள் மின்னின. அவருக்கு முன்பாய் இருந்த அரைவட்ட மேஜையின் மேல் ஏவியன்ஸ் மார்ஷல் டாஸ்லர் ஃப்ரீஹெட் ஏவியேஷன் சம்பந்தமான லிட்ரேச்சர்கள் சிதறி கிடந்தன. எல்லா அதிகாரிகளும் அவருடைய முகத்தையே உலகத்தின் மிக முக்கியமான பொருளாக கருதி அவரையே பார்த்து கொண்டிருக்க விக்ரம் தாக்கரே புகை கசியும் வாயோடு பேசிக் கொண்டிருந்தார். ட்ரிங் ட்ரிங். ரிசீவரை எடுத்தார். எஸ், செக்யூரிட்டி கார்ட்ஸ் டிவிஷனிலிருந்து பேசினார் ஒரு அதிகாரி. சார், ஒரு மோசமான சம்பவம். என்ன? அவுட்டர் ரிங் செக்யூரிட்டி காம்பவுண்ட் அருகே ஒரு அடையாளம் தெரியாத ஆள் தோட்டா காயத்தோட ஓடி வந்து விழுந்து இறந்து விட்டான். அவன் இறக்கும்போது உங்கள் பெயரை உச்சரித்துவிட்டு இறந்து போனான். அநேகமாய் அவன் உங்களுக்கு தெரிந்தவனாக இருக்கலாம். இளைஞனா? ஆமாம். என்ன வயது இருக்கும்? 25லிருந்து 30க்குள்ளே இருக்கும். டாக்டரை வரவழைச்சிங்களா? அவரும் இங்கே தான் சார் இருக்கார். இன்னும் 5 நிமிஷத்தில் அங்கே வரேன். சொன்னவர் ரிசீவரை வைத்துவிட்டு ரிவால்விங் நாற்காலியிலிருந்து எழுந்தார். ஒரு அவசர விஷயம், வந்து பேச்சை தொடர்கிறேன். நீங்கள் இந்த லிட்ரேச்சர்களை பார்த்து கொண்டிருங்கள். ஒரு அவசர புன்னகை காட்டிவிட்டு வெளியே வந்தார். அறைக்கு வெளியே தோளில் சாத்தியிருந்த ரைஃபிள்களோடு சிலைகளாய் நின்றிருந்த கார்ட்ஸ் 2 பேர் மேலும் விரைப்படைந்து சல்யூட் போட்டார்கள். அதை கண்டு கொள்ளாமல் நீளமான வராண்டாவில் வேகமாய் நடந்தார் விக்ரம் தாக்கரே. என் பெயரை உச்சரித்துவிட்டு உயிர்விட்ட இளைஞன் யார்? அவனை சுட்டவர்கள் யார்? வராந்தாவில் திரும்பினார். எதிர்பட்ட சில அதிகாரிகள் சட்டென்று ஸ்தம்பித்து நெற்றிக்கு கையை கொண்டு போனார்கள். விக்ரம் தாக்கரே நேர் பார்வை பார்த்து கொண்டு போனார். பிரம்மாண்டமான தூண்களுக்கு மத்தியில் நடந்து போர்டிகோவை தொட்டு படிகளில் இறங்கினார். காத்திருந்த ஜீப் உயிர் பிடித்து கொண்டு உதற அதில் தாவி ஏறினார்.
Outer ring security compound. Jeep crotons செடிகளுக்கு மத்தியில் ஒரு நீளமான ரிப்பன் மாதிரி தெரிந்த ரோட்டில் ஓடி 2 நிமிடங்களில் அவுட்டர் ரிங் காம்பவுண்ட் கேட்டை தொட்டது. கார்ட்ஸ் ரூம் அருகே ஜீப் நின்றது. இறங்கினார். செக்யூரிட்டி கார்ட்ஸ் அட்டென்ஷனுக்கு வந்து தளர்ந்தார்கள். ஒரு சிப்ரஸ் மரத்துக்கு கீழே முதுகில் பிளாச்சென்ற இரத்தச் சிதறலோடு அந்த இளைஞன் குப்புற விழுந்து கிடந்தான். வலது காலும் இடது கையும் மடங்கியிருந்தது. விக்ரம் தாக்கரே அவனை நெருங்கினார். குனிந்து சில வினாடி உற்று பார்த்து அவனை மல்லாத்தினார். பாதி விழி சொருகிய முகத்தை கூர்ந்தார். இவனை இதற்கு முன்னால் எங்கேயாவது பார்த்திருக்கோமா? தன் மூளையின் செல்களை கேட்டார். அது கோஷ்டி கோஷ்டியாய் இல்லை இல்லை என்று நிமிர்ந்தார். மிஸ்டர் தீட்சித்? நிஜாமுதீன் ஈஸ்டில் ஒதுக்குப்புறமாய் நின்றிருந்த ஹோட்டல் ஜன்பாத்துக்குள் அந்த யமஹா நுழைந்து போர்டிகோவில் நின்றது. இரவு மணி 10:20. முதுகுகளில் ஏர்பேக்குகளை கட்டியிருந்த அந்த இளைஞனும் அந்த பெண்ணும் இறங்கினார்கள். இருவரும் அழகாக இருந்தார்கள். பெண்ணின் கழுத்தில் புது தாலி பசுமையாய் தொங்கியது. கிரண், சொல்லு சுமி. பைக்கை ஸ்டாண்டிட்டு கொண்டு திரும்பினான். நாம வேற ஹோட்டல் பார்த்துருக்கலாம். ஏன்? இந்த ஹோட்டல் எனக்கு பிடிக்கல. அதான் ஏன்னு கேட்குறேன். ரொம்பவும் ஒதுக்குப்புறமா இருக்குது. கெனாட் பிளேஸ் பக்கம் ஹோட்டல் பார்த்துருக்கலாம். அந்த ஏரியா ஹோட்டல்களில் ரூம் கிடைக்கிறதே கஷ்டம். இந்த குளிருக்கு எந்த ஹோட்டலாக இருந்தா என்ன? சொல்லிக்கொண்டே ரிசப்ஷன் ஹாலுக்குள் நுழைந்தான் அந்த கிரண். சுமியும் தொடர்ந்தாள். கிரண் ரிசப்ஷனிஸ்டை நெருங்கினான். இந்தியில் சம்பாஷித்தான். ரூம் வேணும். ரிசப்ஷனிஸ்ட் இளைஞனை கடைக்கண்ணால் சுமியை பார்த்து கொண்டு கேட்டான். அவங்க உங்கள் மனைவியா? ஆமாம். Newly wedded. S என்ற கிரண் தன் ஏர் பேக்கின் ஜிப்பை பிரித்து உள்ளே இருந்த ஒரு இன்விடேஷன் கவரையும் ஆல்பத்தையும் வெளியே எடுத்து ரிசப்ஷனிஸ்ட் இளைஞனுக்கு முன்னால் வைத்தான். இது எங்கள் மேரேஜ் இன்விடேஷன், இது மேரேஜ் ஆல்பம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ரெண்டையும் பார்த்துட்டு ரூம் தரலாம். ரிசப்ஷனிஸ்ட் இளைஞன் அரண்டு போனான். சாரி சார், சில பேர் இல்லீகல் ஜோடியாக வந்து ரூம் கேட்குறாங்க. போலீஸ் ரெய்டு வரும்போது மாட்டிக்கிறாங்க. இதனால் ஹோட்டல் பேரும் கெடுது.
நாங்கள் கேட்டது ஒரு ஃபார்மல் கொஸ்டின் தான். உங்களுக்கு ரூம் வேணுமா, ஷூட் வேணுமா? ரூம் போதும். அவன் லிட்ரேச்சரை நகர்த்தி வைத்து கொண்டான். Name please? Kiran. Mrs Sumitra Kiran. Address number 239A, Ballygunge road, Agra. Purpose of visit? Honeymoon. Kiran சொல்ல பின்பக்கம் நின்றிருந்த சுமி தன் ஆட்காட்டி விரலை உபயோகப்படுத்தி கிரணின் விழாவில் குத்தினாள். காதருகே கிசுகிசுத்தாள். இதையெல்லாம் வெட்ட வெளிச்சமாக சொல்லணுமா? சொன்னா என்ன? இல்லாட்டி அவங்களுக்கு தெரியாதாக்கும். நாம் என்ன தவமா பண்ண வந்திருக்கோம்? ரிசப்ஷனிஸ்ட் இளைஞன் சிரித்து கொண்டே கேட்டான். எத்தனை நாள் தங்க போறீங்க? டெல்லி ஆளுகிற வரைக்கும். சாரி சார், நீங்கள் எவ்வளோ நாள் தங்க போறீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் அட்வான்ஸை கலெக்ட் பண்ண முடியும். ஒரு வாரம். அட்வான்ஸ் 1000 ரூபா. கிரண் கரன்சியை எடுத்துக்கொண்டு விட்டு சாவியை வாங்கி கொண்டான். Room number 302. Thank you. ரூம்பாயின் பின்னால் நடந்தார்கள். லிஃப்டில் மூன்றாவது மாடிக்கு உயர்ந்தது. வராந்தாவில் வெளிப்பட்டு 302 நம்பர் அறைக்கு முன்பாய் வந்து நின்றார்கள். ரூம்பாய் கதவை திறந்துவிட உள்ளே போனார்கள். அறை பெரிதாய், பிரகாசமாய், சுத்தமாய் கண்ணில் அடித்தது. கிரண் ஒரு ஜம்ப் செய்து ஃபோம் மெத்தையில் மேல் போய் விழுந்தான். பரவாயில்ல, ரூம் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கு. வா, இப்படி உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். ரூம்பாய் இருக்கிறான் என்பதை கண்ணால் காட்டினாள் சுமி. சாப்பிட கைவசம் என்ன இருக்கு? நீ கிளம்பு, நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். காலையில் 8 மணிக்கு வந்து கதவை தட்டினா போதும். அவன் தலையாட்டி கொண்டே நகர்ந்து போய்விட கிரண் கதவை சாத்தி தாளிட்டு வந்தான். சுமி ஏர்பேக்கை எடுத்து வைத்து கொண்டு ஜிப்பை இழுத்து கொண்டிருந்தாள். என்ன சுமி? முதல்ல அதை எடுத்து பத்திரப்படுத்துவோம். எடு எடு. அவன் ஏர்பேக்குக்குள் கையை நுழைத்து 2 ஜாக்குவார் இனத்தைச் சேர்ந்த பிஸ்டல்களை எடுத்து கட்டிலின் மேல் வைத்தான். இரண்டுமே தோட்டாக்களை தாங்கி நிறை கர்ப்பமாய் இருந்தது. அத்தியாயம் 6. Defence colony. காலை 8 மணி. வாசலில் நின்றிருந்த ஜெகநாத் உள்ளே திரும்பி பார்த்து குரல் கொடுத்தான். அப்பா, அப்பா, அவங்க வந்துட்டாங்க. வீல் சேரில் உட்கார்ந்து பேப்பரை புரட்டி கொண்டிருந்த விஸ்வதீப் நிமிர்ந்தார். என்ன பைக் சத்தம் கேட்குது? பைக்கில் தான் வந்திருக்காங்கப்பா, கையில் ஒரு பிரீஃப் கேஸ் வச்சுருக்காங்க.
பணத்தையும் கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ஜெகன், நீ இன்னைக்கு வேலைக்கு போக வேணாம், அவங்க கூட நீ தான் பேச போகிற. உன் மனசில் என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை வெளிப்படையாக கேட்டுரு. ஜெகநாத் தலையை ஆட்டி கொண்டிருக்கும் போதே ஆண்ட்ரூஸும் கித்வாயும் 70 mm புன்னகைகளோடு குட் மார்னிங் சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தார்கள். விஸ்வதீப்பும் ஜெகநாத்தும் சிக்கனமாய் புன்னகைத்து நாற்காலிகளை காட்டினார்கள். அவர்கள் உட்கார்ந்ததும் ஜெகநாத் கேட்டான், டீ காஃபி ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? வேண்டாம், உங்கள் பதில் தான் வேணும். ஃபாதரும் சன்னும் ராத்திரி பூரா பேசி ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஜெகநாத் குறுக்கிட்டான். நாங்கள் எங்கள் சந்தேகத்தை கேட்கணும். என்ன சந்தேகம்? அந்த சந்தேகத்தை போக்கிட்டா தலையாட்டிடுவோம். என்ன சந்தேகம்னு சொல்லுங்கள், ஆண்ட்ரூஸ் கேட்டான். ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேயை எதுக்காக கொல்லணும்? அது எங்கள் மேலிடத்து கட்டளை. மேலிடம்னா வெளிநாடா? ஆமாம், அவங்க சொல்லுகிற அட்டூழியங்களை பண்ணவே நாங்கள் இங்கே இருக்கோம். கம்யூனிட்டி ஹாலில் விருது வழங்குற விழா நடக்கிற சமயத்தில் ஏர் மார்ஷலை அப்பா சுட்டு கொல்லணும், அதுதானே உங்கள் ஏற்பாடு? ஆமாம். அப்பா எப்படி கொல்ல போகிறாரு? பிஸ்டலை உபயோகப்படுத்தி தான். ஏர் மார்ஷல் கலந்து கொள்கிற அந்த விழாவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் நிறைய இருக்குமே. இல்லாமல் இருக்குமா? திடீர்னு விழாவுக்கு வருகிற எல்லாரையும் மெட்டல் டிடெக்டர் வச்சு சோதிச்சு பார்த்துட்டாங்கன்னா? கித்வாய் புன்னகைத்தான். தோட்டா உடம்போட எந்த பாகத்தில் பாஞ்சாலும் சரி, எண்ணி 30 வினாடிகள் தான், மரணம் நிச்சயம். கித்வாய் பேச்சை நிறுத்த ஆண்ட்ரூஸ் தொடர்ந்தான். ஃபைபர் கிளாஸ் பிஸ்டலை உங்கள் அப்பா கையோடு எடுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீல் சேர் ஆர்ம் போர்ஷன்லையே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அவர் வீல் சேரை உருட்டிக்கிட்டு விழா மேடைக்கு போய் ஏர் மார்ஷலை நெருங்கியதும் சேரோட ஆர்ம் போர்ஷனை லேசாக ரைஸ் பண்ணி ட்ரிக்கரை சுண்டினா போதும், ஏர் மார்ஷல் சாஞ்சிடுவார். வியந்தான் ஜெகநாத். ஃபைபர் கிளாஸ் பிஸ்டலை வீல் சேர் ஆர்ம் போர்ஷனில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? அந்த கவலை உனக்கு வேண்டாம். சேர் ஆர்ம் போர்ஷனை பிஸ்டல் சம்மந்தப்பட்டிய எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்குறோம், அது எங்கள் பொறுப்பு. அப்படி ஃபிக்ஸ் பண்ணினா வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த ஆர்ம் போர்ஷன் வித்தியாசமாக தெரியாதா? தெரியாது ஜெகநாத். ஃபைபர் கிளாஸ் பிஸ்டல் ட்ரிக்கருக்கு தட்டுப்படாதா? நிச்சயமாக தட்டுப்படாது. விஸ்வதீப் சிரித்தார். உங்கள் ஏற்பாடுகள்லாம் நீங்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தரீங்களோ அதைப்படியே நான் நடந்துக்கிறேன். என்னோடய உயிரை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஏர் மார்ஷலை சாய்க்க வேண்டியது என்னோட டியூட்டி.
ஆண்ட்ரூஸ் ஜெகநாத்தை ஏறிட்டான். நீ என்ன சொல்கிற? எனக்கு சம்மந்தம்தான், ஆனால் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன். என்ன? விருது வழங்குற அந்த விழாவுக்கு நான் வரமாட்டேன். ஏன் வந்தா என்ன? ஸ்பாட்டில் நானும் இருந்தால் ஏர் மார்ஷல் கொலையில் எனக்கும் சம்மந்தம் இருக்கிறதா நினப்பாங்க. ஸோ நான் உடம்பு சரியில்லைன்னு வீட்டிலையே தங்கிடுறது தான் உத்தமம். ஏன் நீ பார்வையாளர்கள் கேலரியில் உட்காந்துருக்கலாமே? வேண்டாம், இந்த கொலை விவகாரத்தில் நான் சம்மந்தப்படாமல் தள்ளி நிற்கிறது தான் எனக்கு பாதுகாப்பு. கித்வாய் ப்ரீஃப் கேஸை நீட்டினான். சரி, உன்னோட இஷ்டப்படியே நீ விழாவுக்கு வர வேண்டாம். இதை பிடி. என்ன இது? அட்வான்ஸ். எவ்வளவு? 5 லட்சம். காரியம் முடிஞ்சதுமே பாக்கி பணம் உன்னோட கையிலுக்கு வரும். பத்திரமா வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஏன்னா உங்கள் வீட்டில் பாதுகாப்பு முக்கியம். ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேயை சுட்டதும் போலீஸ் உங்ககிட்ட தான் என்கொயரிக்கு வருவாங்க. கேள்விகளால் தொலைச்செடுப்பாங்க. சோதனைங்கிற பேரில் வீட்டிலையே தலைக்கீழையாக புரட்டி போட்டுருவாங்க. இந்த சமயத்தில் இந்த பணம் அவங்கக்கிட்ட கிடச்சிச்சின்னா நிலைமை விபரீதமாக போயிடும். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். பணத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஓகே, நாங்கள் புறப்படுறோம். விழாவுக்கு முதல் நாள் இங்கே வருவோம். ஃபைபர் கிளாஸ் பிஸ்டலை வீல் சேர் ஆர்மில் பொருத்தி அதை ஆப்ரேட் பண்ண வேண்டிய முறையை சொல்லிக் கொடுப்போம். அப்போது கடைசி விவகாரங்களையெல்லாம் பேசி முடிவு பண்ணிக்குவோம். விஸ்வதீப்பும் ஜெகநாத்தும் தலைகளை ஆட்ட ஆண்ட்ரூஸும் கித்வாயும் வெளியே வந்தார்கள். பைக்கை கதற வைத்து கிளம்பி போகின்ற வினாடி கித்வாய் தோளை தொட்டான். ஆண்ட்ரூஸ், என்ஜினை ஆஃப் பண்ணு. ஏன்? அப்பன் மகன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன? ஷாம் விஷயத்தை தான். நீயே போய் சொல்லிட்டு வந்துரு. ஆண்ட்ரூஸ் சொல்ல கித்வாய் கீழே இறங்கி மறுபடியும் வீட்டுக்குள் போனான். பிரீஃப் கேஸை திறந்து பணத்தை பார்த்து கொண்டிருந்த ஜெகநாத்தும் விஸ்வதீப்பும் நிமிர்ந்தார்கள். என்ன? ஒரு தகவல் சொல்லணும். தகவலா? ம், இன்னைக்கு காலையில் நீங்கள் பேப்பர் பார்க்கலையா? பேப்பர் 9 மணிக்கு மேலே தான் வரும். பேப்பரில் என்ன விசேஷம்? ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரே அக்ரானி கட்டடத்துக்கு முன்னாடி ஷாம்ங்கிற எங்கள் கூட்டாளி ஒருத்தனை சுட்டு கொன்னோம். ஏன்? ஏன்? எதுக்காக? எங்களை காட்டி கொடுக்க முயற்சி பண்ணான். ஆளை முன்னாடி விட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணோம். ஏர் மார்ஷல் அக்ரானி காம்பவுண்ட் கேட்டுக்கு கொஞ்சம் தள்ளி பிஸ்டலுக்கு பலியாக்கிட்டோம். பேப்பர் வந்ததும் படித்து பாருங்க, புரியும். விஸ்வதீப் சிரித்தார். எங்களுக்கு எச்சரிக்கை பண்ணிகிட்ருக்கியா? நான் ஏர்போர்ட்டில் இருந்தவன். ஒரு கட்டளை நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் சரி, அதுக்கு கட்டுப்பட்டு நடப்பவன்.
என்னோட சன் ஜெகநாத்தையும் நான் அந்த கட்டுப்பாட்டில் தான் வளர்த்துருக்கேன். பணத்தை கை நீட்டி வாங்கியிருக்கோம். காரியத்தை கச்சிதமாக முடிக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. போயிட்டு வா. அடுத்த வாரம் இந்நேரம் முப்படை தளபதிகளில் ஒருத்தரான ஏர் மார்ஷலோட போஸ்ட் காலியாக இருக்கும். விஸ்வதீப் தீர்க்கமான குரலில் சொல்ல அவன் மையமாய் தலைகளை ஆட்டி புன்னகைத்து விட்டு நகர்ந்தான். அத்தியாயம் 7. பாதுகாப்பு அமைச்சகத்துறையின் கொஞ்சம் அந்தரங்கமான கட்டிடம். Bureau of research and analysis என்கின்ற பெயர் பலகையே ஜாக்கிரதையையும் ஒருவித பயமும் மனதுக்குள் முண்டியடிக்கும். ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேயை உள்ளுக்குள் அதக்கியிருந்த ஜீப் ஒன்று அந்த பெயர் பலகையை வேகமாய் கடந்து போர்டிகோவுக்குள் போய் தன் உலோக உடம்பின் உதறலை நிறுத்தி கொண்டது. விக்ரம் தாக்கரே இறங்கி உள்ளே போனார். சகலவிதமான உத்தியோக யூனிஃபார்ம்களில் எதிர்பட்டவர்கள் சல்யூட்களை விநியோகிக்க கண்டு கொள்ளாமல் நடந்து வராந்தாவின் கோடியில் எதிர்பட்ட ஒரு அறையின் கண்ணாடி கதவை திறந்து கொண்டு ஏசி இதமாய் கசியும் அறைக்குள் நுழைந்தார். உள்ளே காத்திருந்த நான்கைந்து பளபளப்பான வழுக்கை தலைகள் மௌனமாய் எழுந்து நின்றன. Sorry for the delay. மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவர் உட்கார மற்றவர்களும் உட்கார்ந்தார்கள். முதல் ஆளாய் உட்கார்ந்திருந்த போலீஸ் கமிஷனர் அகர்வாலை ஏறிட்டார் விக்ரம் தாக்கரே. செத்தவன் யார் என்பது கண்டுபிடிச்சிங்களா? அகர்வால் சொன்னார். கண்டுபிடிக்கிற முயற்சியில் கிரைம் பிரான்ச்சை ஈடுபடுத்தியிருக்கோம் sir. We will get the result within 2 days. அவன் என்னுடைய பேரை உச்சரிச்சிருக்கான். அவன் ஏதோ சொல்ல வந்திருக்கான். மிக மிக முக்கியமான விஷயமா கூட இருக்கலாம். ஒரு அதிகாரி கேட்டார். நீங்கள் இதற்கு முன்னால் அவனை பார்த்துருக்கீங்களா சார்? நெவர். அந்த நபரை சுட்டவர்கள் ஏதாவது ஒரு வாகனத்தில் வந்திருக்கலாம் என்பது தானே சார் உங்கள் கருத்து? ஆமாம். அக்ரானி எல்லைக்குள்ளே எந்த வாகனம் நுழைந்தாலும் அதன் நம்பரை பதிவு செய்யும் ஏற்பாடு இருக்குமே, அதன் மூலமாக வாகனத்தை கண்டுபிடிக்க முடியாதா? அந்த முறை ஒழிக்கப்பட்டு 6 மாதம் ஆகுது சார். இந்த சம்பவம் நடந்த பிறகு தான் மறுபடியும் அந்த முறையை கொண்டு வரலாமான்னு யோசித்து வருகிறோம். கமிஷனர் குறுக்கிட்டார். சார், சுடப்பட்ட ஆள் யார், அவனை சுட்டவங்க யார் என்பதையெல்லாம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பை அதிகப்படுத்தணும். காலையிலையும் சாயந்தரமும் தோட்டத்தில் தனியாக வாக்கிங் போவதை தவிர்த்துக்கங்க. இந்த வாரத்தில் அரசு சம்மந்தப்பட்ட விழாக்களில் ஏதாச்சும் கலந்துக்கிறீங்களா? ஆமாம், போரில் ஊனமுற்ற வீரர்களுக்கு விழா ஒன்று எடுக்கிறோம். அதில் அடுத்த வாரம் கலந்துக்கிறதா இருக்கேன். யார் யார் கலந்துக்கிறாங்க? நான் மட்டும்தான். விழா எந்த இடத்துல சார்? நிஜாமுதீன் கம்யூனிட்டி ஹாலில். மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? சுமார் 100 பேர் இருக்கும். எல்லாருமே பாதுகாப்பு துறையில் பணியாற்ற அதிகாரிகள் தான். அந்நியர்கள் யாருக்கும் அழைப்பில்லை. அதற்கு முன்னதாக ஏதாச்சும் விழா இல்லையே? இல்லை. விக்ரம் தாக்கரே தலையை ஆட்டி கொண்டிருக்கும் போதே சிவப்பு கம்பள மேஜை மேலிருந்த டெலிஃபோன் கிணுகிணுத்தது. அதிகாரி ஒருவர் போய் ரிசீவரை எடுத்தார். ஹலோ, போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். கமிஷனர் இருக்காரா? இருக்கார். அவரோட பேசணும். அதிகாரி ரிசீவரை தன் யூனிஃபார்மின் சட்டை பக்கத்தில் தேய்த்து விவரம் சொல்லி கமிஷனரிடம் நீட்ட அவர் வாங்கி சிறிது ஆர்வமாய் சார் என்றார். சார், நான் மலானி பேசுகிறேன். அக்ரானி காம்பவுண்ட் கேட்டு அருகே சுடப்பட்ட ஆள் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.